sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 27/6/2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 13ஆம் நாள். சஷ்டி திதி மாலை 6:40 வரை. சதயம் நட்சத்திரம் காலை 11:36 வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறைகளில் இருக்கிறீர்களோ அந்த அமைப்பின் அடிப்படையில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி ஒரு புதிய அறிமுகத்தை செய்து அதன் மூலமான ஒரு நிம்மதி, சந்தோஷம், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். கடந்த சில வாரங்களாகவே செவ்வாய் ராசியில் இருப்பது ஒரு மிகப்பெரிய தைரியத்தை மேஷராசிக்காரங்களுக்கு கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா நிலைமைகள்லையும் பொதுவாகவே மேசராசிக்காரங்க தைரியம் உள்ளவங்க தான். அப்படிலாம் ஒன்றும் பயந்து போகிறவங்களாக இருக்க மாட்டீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்றதான் உங்களுடைய ஒரு பழக்கம். எதுலேயும் துரு துருன்னு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆகவே இந்த மாதிரியான ஒரு மனோ பக்குவத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு 3-4 மாசமாகவே செவ்வாய் வந்து சனியோட ராகுவோட சேர்ந்திருக்கும் போது அந்த நேரங்களில் கடந்த ஒரு 3 மாத காலமாக சரியாக சில விஷயங்கள் நடக்கலையில அது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் சீர்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்னும் ஒரு 2 வாரத்தில் எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 3 மாசமாக வாடகை கொடுக்கலங்க, ஒரு 3 மாசமாக சம்பளம் போதலைங்க, அல்லது ஒரு 3 மாசமாக இந்த குறிப்பிட்ட இடத்துல எனக்கு பணப்பற்றாக்குறையாக இருக்கிறது, இஎம்ஐன்னு சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களை கட்ட முடியல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அப்படியே செலவை விட வரவு குறைவாகவே போய்கொண்டிருக்கிறதே என்கின்ற மாதிரியான குழப்பங்களில் இருந்து வந்த அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்னும் ஒரு 2 வாரங்களில் பண பிரச்சனைகள் மொத்தமாக தீரக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கு. ராசிநாதன் ராசியில் இருக்கிறனால எதையும் யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய என்ன அமைப்புகளும் உங்களுக்கு எதிராக செயல்படாமல் நீங்களே சுயமாக அத்தனையும் சிந்தித்து நல்ல விதமாக செயல்படக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய விரயங்களை குறிக்கக்கூடிய இடத்துல 12ஆம் அதிபதியான செவ்வாய் உங்க யோகாதிபதியாகிய சனியின் பார்வையில் இருக்கிறார். இன்றைக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக சகோதரர்களாக செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அண்ணனாலேயோ அக்கானாலேயோ தம்பினாலேயோ தங்கச்சினாலேயோ இன்றைக்கு வந்து கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டிய அமைப்பு. இன்றைக்கே இல்லைன்னா கூட இந்த வார இறுதி இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ள இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு நல்ல செலவுக்காக ஒரு திருப்தியாக அண்ணனுக்கு கொடுத்தேங்க, ஒரு அக்கா கொடுத்தேன், தம்பி தங்கச்சிங்களுக்கு இதை செஞ்சேன், செலவாகி போச்சுங்க, பரவாயில்லைங்க, என்னுடைய ரத்த சம்பந்தம், என்னுடைய உறவு இல்லையா, என்னுடைய ஒரே உறவு இல்லையா, ரத்த உறவு இல்லையா, நானும் அம்மா அப்பா அப்பா இந்த மாதிரியான ஒரு சிறிய கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு உறவிற்கு நான் செலவு செய்தேன் என்கின்ற மன திருப்தி அடையக்கூடிய நற்செலவுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு இது செஞ்சு கொடுத்தேன், பரவாயில்ல அவர் நல்லா இருக்கிறாரு, தங்கச்சிக்கு இது வந்து இன்றைக்கு ஒரு வரன் முடிக்க போயிடுது, அல்லது தங்கச்சியோடைய மாப்பிள்ளை, தங்கச்சியோடைய குழந்தைகள், இந்த மாதிரியான விஷயங்களில் எனக்கு கொஞ்சம் பணம் செலவு தான் ஆயினும் பரவாயில்லைங்க இவங்களுக்கு தான் செஞ்சேன்ற மாதிரியான ஒரு நல்ல பெருமித உணர்வுகள் ஏற்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயணங்களின் மூலமான லாபங்கள், ஒரு தூர பயணங்கள், குறிப்பாக தெற்கு திசை, செவ்வாய் வந்து தெற்கு திசையை குறிக்கக்கூடியவர், தென் திசை பயணங்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. பொதுவாகவே லாபாதிபதி லாபத்தில் இருந்தாலே தொட்ட இடங்கள்லாம் தங்கம் ஆகும் அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. நமக்கு அந்த அளவுக்குலாம் தொட்ட இடத்தெல்லாம் தங்கமாயிட வேண்டாங்க. நம்ம பண்ணுற வியாபாரத்தில், நம்ம பண்ணுற தொழிலில் கொஞ்சம் லாபம் வந்தால் போதும் இல்லையா? 9ஆம் அதிபதியாகிய சனிவர் இன்றைக்கு 11ஆம் இடத்தையும் அந்த அதிபதியும் பார்க்கிறார். 9 11 கனெக்ட் வருது. இது இன்னும் ஒரு 2 வாரத்திற்கு நீடிக்கும். கடந்த காலத்தில் இருந்த சோதனையெல்லாம் மிதுனராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விலகி கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் இனிமேல் லாபம் வரக்கூடிய அமைப்புகள் என்ன துறையில் இருக்கிறீங்களோ, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், அல்லது ஏதேனும் ஒரு இயந்திர தொழில் வச்சிருக்கிறேன், ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கிறேன், அல்லது ஒரு சாலையோரத்தில் ஒரு சிறிய அளவில் ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அன்றாடம் ஒரு நிலையில் அழிந்து போகக்கூடிய ஒரு உணவுப் பொருட்கள், காய்கறி பொருட்கள், இந்த மாதிரி தாங்க வச்சு வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் கைக்கும் வாய்க்கும் தானங்க சரியாக வருது. இதை வந்து எப்போது நான் டெவலப் பண்ணுறது, அல்லது எப்போது எனக்கு அதிகமான லாபமும் வருமானமும் வரும் என்கின்ற ஏக்கமான நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்கார பெருமக்கள் எல்லோருக்குமே லாபம் வர ஆரம்பிக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் நடையுதுங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்கு இந்த மாதிரியான லாப அமைப்புகள் கண்டிப்பாக ஒரு மாதிரியாக நீண்டு கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே மிதுனத்திற்கு கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய ஜீவனாதிபதி ஜீவனத்திலேயே வலுத்து அமர்ந்திருக்கின்ற நல்ல நாள். பொதுவாகவே 12 ராசிக்காரர்களில் 1.5 வருஷங்களுக்கு ஒரு முறை தான் யாராவது ஒருவருக்கு 10ல் செவ்வான்றது வருங்க. 10ல் செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பாக நம்முடைய அத்தனை ஜோதிட கிரந்தங்களையும் ஒரே கருத்தாக சொல்லப்படுகிறது. இப்போது அஷ்டமச்சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் கூட இனிமேல் படிப்படியாக தொழில் வேலை அமைப்புகளில் முன்னேற்றங்கள், பின்னடைவுகள் எதுவும் இல்லாமல் முன்னேற்றங்கள் இருப்பதற்கான அத்தனை அமைப்பையும் இப்போது 10ல் வேற செவ்வாய், 11ல் குருவும் இருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு அமைப்புமே மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. 9ஆம் அதிபதியான குரு 11ஆம் இடத்தில் இருப்பது, ஜீவன அதிபதியும் ராஜயோகாதிபதியுமான செவ்வாய் வந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறது. தொழில் வேலை வியாபார அமைப்புகளில் இனிமே நல்லது நடக்கும்ன்றதுனால எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை மட்டுமே, அதாவது பரம்பொருளை தியானித்து அத்தனை அமைப்புகளும் இனிமேல் எனக்கு கை கொடுக்கும் என்பதற்கான முன்னேற்பாடோடு பீடு நடை போட வேண்டிய நல்ல நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்குது. இனிமே பெரிய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வந்துவிடாது. கடந்த கிட்டத்தட்ட 2 வருஷமாகவே புனர்பூசம், பூசம் போன்ற இப்போது ஆயில்யம் போன்ற நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த பாதிப்புகள் அனைத்தையும் அப்படியே தீர்க்கும் விதமாக தொழில் வேலை போன்றவைகள் நன்றாக இருக்க ஆரம்பிக்கக்கூடிய முதன்மை நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாள். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இன்றைக்கு அதன் அதிபதியாகிய செவ்வாய் வலுவான ஒரு நிலைமையில் இருக்கிறார். 9, 11, 11ஆம் இடத்துலையும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இருக்கிறதும் அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஆக 9ஆம் இடத்துல இங்கே செவ்வாய் வலுத்திருந்தால் என்ன நடக்கும்? சொந்தக்காரங்களுக்கு கூட இது வரைக்கும் பகையாக இருந்த நிலைமை, அண்ணன் தம்பி போன்றவர்களோடு பேசவே முடியாமல் இருந்த ஒரு நிலைமை, நம்முடைய ஒரு விஷயத்தை அவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்க முடியாத நிலைமையில என்ன இருந்தாலும் என்னத்தான் இவங்க குறை சொல்கிறாங்க, அண்ணன் இப்படி இருக்கிறார், தம்பி இப்படி இருக்கிறார், அக்கா இப்படி இருக்கிறாங்க, தங்கச்சி இப்படி இருக்கிறாங்கன்னு நம்மளை பற்றியே தான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்காகவே நான் சொந்தக்காரங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறேன் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கூட உறவுகள் கை கொடுக்கக்கூடிய, உறவுகள் உங்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய, மனமும் பணமும் இருந்தாலும் இரண்டையும் செயல்படுத்துவதற்கு ஒரு விஷயமான இல்லையா, அது அவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரியான உங்களை பற்றிய தெளிவான புரிதல்கள் சொந்தக்காரர்களிடையே ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்த ஊர்லேருந்து வர்ற தகவல்கள் நன்றாக இருக்கும். வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, சொந்த ஊரில் ஏதேனும் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, அல்லது வாகன விஷயங்களில் இது வரைக்கும் குறைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த பாக்கியங்கள் திருப்தியாக நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல தன்மைகளான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண் குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் கல்யாணம் பண்ண முடியலன்னு இருந்தவங்களுக்கு கூட அதற்கான வழிமுறைகள் இந்த வருடத்தின் இறுதியிலேயே தெரியக்கூடிய நல்ல முதன்மை ஆரம்ப நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 6, 8 பாவகங்களில் பாவக்கிரகங்கள் சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நல்ல நாள். ஆனால் ஒரு இடத்துல 6ஆம் இடத்துல சனி இருந்தால் அது நல்லது, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது நல்லதில்லை. என்னன்னு சொன்னால் டக்குன்னு கோபம் வந்துடும் உங்களுக்கு. 8ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்ப்பார். நாக்கில் தீ வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாதிரி ஃபயர் மாதிரி பேசிடுறாரு, சுறு சுறு சுறுன்னு பேசிடுறாருன்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு நடக்கும். ஆகவே நாக்கை வாக்கை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமுள்ள நாளாக இந்த நாள் இன்னும் 2 வாரங்களுக்கு கண்டிப்பாக நீடிக்கும். பேராசைப்படக்கூடாது. செவ்வாய் ஒரு நிலையில் உங்கள் ராசிநாதனுக்கு ஆகாத ஒரு கிரகம். அவர் 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு மாதிரியான பேராசை அமைப்போல தூண்டுவார். யாராவது ஒருத்தரை அறிமுகப்படுத்தி அங்கே வாங்க ஒரு 10 லட்சம் சம்பாரிச்சிடலாம், இங்கே வாங்க ஒரு 1 கோடி சம்பாரிச்சிடலாம், இந்த இடத்துல புதையல் இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, இதில் இன்வெஸ்ட் பண்ணால் அப்படி இப்படின்ட்டு உங்களை டைவர்ட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு நடக்கும். ஆகவே கண்ணையும் காதையும் திறந்து வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் ஏமாற தேவையில்லாத ஒரு நாளாகத்தான் இந்த நாள் 8ல் இருக்கக்கூடிய செவ்வாய் அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சகோதர விரயம் வேற வருங்க. ஒரு அண்ணன் தம்பி உள்ள ஒரு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம டக்குன்னு சொல்லிட்டு அல்லது அவங்க நம்மளை சொல்லிட்டு ஒரு மாதிரியாக என்ன இப்படி பேசிட்டாரே இப்படி பேசிட்டாரே, அண்ணன் பார்க்காம பேசிட்டார், தம்பின்னு பார்க்காம பேசிட்டாரு, இந்த மாதிரியான குடும்பத்திற்குள்ளேயே ஒரு கலாட்டா பண்ணுற வேலையவும் செவ்வாய் பார்ப்பார் என்பதால் எதுலேயும் கவனமாக இருக்க வேண்டிய, குடும்ப விஷயத்தில் மட்டும் ஒரு 2 வாரத்திற்கு நீக்கு போக்காக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்குதுங்க. 8ஆம் இடத்து செவ்வாயால் கன்னிக்கு இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் அந்த இடத்திலேயே இருந்து இன்றைக்கு ராசியை பார்க்கிறார். பொதுவாகவே ஏழாம் அதிபதி வலுப்பெற்றால், சுபத்துவமாக இருந்தால், ஆட்சி போன்ற நிலைமைகள் இருந்தால் காதல் கைகூடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. புதிய காதலர்கள் அறிமுகம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதுக்காக 50-60 வயசுக்காரங்களுக்கு காதலர்கள் அறிமுகமாகும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு 18-20 வயதுகளில், வாலிப வயது பருவங்களில், அப்போ தான் அந்த டீனேஜ் முடிகிற நேரத்தில் இருக்கக்கூடிய 19-20 வயது அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை துணை யார் என்பது இன்னும் ஒரு 2 வாரத்திற்குள் அடையாளம் தெரியக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. என்னங்கய்யா இப்படி பலன் சொல்கிறீங்கன்னு பார்த்தா சமுதாயம் இன்றைக்கு மாறிக்கொண்டே வருகிறதே. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவா பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து வைத்த காலம் போய் இன்றைக்கு காதல் திருமணம் செய்வதுதான் ஃபேஷன் அப்படின்னு வந்துட்ட ஒரு இளைய தலைமுறையை நம்ம கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆக இளைய தலைமுறை அன்பர்களுக்கு ஒரு நண்பர்கள் உறவுகளாக மாறக்கூடிய அமைப்பு, நட்பு காதலாக மாறக்கூடிய அமைப்பு, சிறு வயதிலிருந்தே பழகிய ஒருவரை, கூட தெரிந்த ஒருவரை ஏன் இவரை வாழ்க்கை துணைவராக ஆக்கி கொள்ளக்கூடாது என்கின்ற மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கும். பெரிய அளவில் ஒரு புதிய அறிமுகங்கள் இருக்கக்கூடிய தன்மை, எல்லாவற்றையும் விட மேலாக பால்ய பருவத்தில் பழகி தொடர்பு விட்டு போன நண்பர்கள் திரும்ப வரக்கூடியது. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இவரை டச் இல்லாமல் இருந்தது, இப்போ திடீர்னு வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டார், இவர் மூலமாக ஒரு நிலையில் இப்படிப்பட்ட தன்மைகள் வரும் என்பது போன்ற முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கிறார், ஆட்சியாக இருக்கிறார். பாபர்கள் எப்போவுமே ராசிநாதன் ஆனால் ராசியில் இருக்கிறத விட 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய நல்ல தன்மைகள்ங்க. என்ன ஒன்றுனா நீங்கள் கோவக்காரர் தான், அந்த கோபம் வந்து வெளியில் தெரியாத மாதிரி ஒரு கட்டுப்பாடாக நடந்துக்குவீங்க. எந்த ஒரு நிலையிலையும் கோபத்தை பளிச்சென்று முகத்துக்கு நேரே காட்டுறவங்க அல்லது ஒரு பப்ளிக்கில் டக்குன்னு கோப வார்த்தைகளை விடுறவங்கள நம்ம விரும்புறது இல்லை இல்லையா? கோபமாக இருந்தாலும் அது ஒரு நாசுக்காத்தானே, ஒரு மறைவான இடத்துல தானே இருக்கணும். மறைந்து கடிந்து கொண்டால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி சிறப்பாக தானே இருக்கும். அவர் என்னப்பா அவங்ககிட்ட பேசினார்னு சொன்னால் நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம திட்டு வாங்கினமா இருந்தால் கூட இல்லைங்க அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு சொல்லிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான சில விஷயங்களில் மறைவாக நடக்கக்கூடிய சில நற்செயல்களின் மூலமாக மனம் நிறைவடையக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. ஆகவே ராசிநாதன் ஆறில் மறைந்திருக்கின்ற இந்த நாளில் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற அத்தனையும் அண்டாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் இனிமேல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு இந்த இடத்துல அசிங்கப்பட்டுருவனோன்னு பயம், இந்த இடத்துல கடன் கழுத்தை பிடிச்சிருமோன்னு பயம், இந்த இடத்துல ஏதாவது நோய் நொடிகள் வந்துவிடுமோ என்கின்ற பயம், அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அவருடைய ஜாதக விசேஷத்திற்கேற்றாற் போல தான் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு பயங்கள் கலக்கங்கள் இருக்கும். இந்த கலக்கங்கள்லாம் தீர்ந்து எதையும் சமாளித்து கொள்ள முடியும். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், கடனை கட்ட முடியும் போன்ற மன சந்தோஷமுள்ள சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பவரான செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடத்திலேயே இருக்கிறார். 3 5ஆம் இடத்து தொடர்புகள் இப்போது இருக்கின்றன. பிள்ளைகளின் முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை. பிள்ளைகளுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியல, செய்தும் பார்க்கக்கூடிய தூரத்தில் அவங்க இல்லை, நம்ம போய் அவங்களுக்காக படிக்க முடியாது. நம்ம ஏதாவது பணம் கட்டலாம், ஆனால் அவங்க தானே அதை செய்ய முடியும். பிள்ளை பரீட்சை எழுதலை என்பதுக்காக நம்ம போய் பக்கத்து பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு பரீட்சை எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? சில விஷயங்களை பிள்ளைங்க தான் கல்லூரியில் செய்யணும், பிள்ளைங்க தான் வாழ்க்கையில் செய்யணும், பிள்ளைகள் தான் பள்ளியில் செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்களில் பிள்ளைகளை இனிமேல் நம்பக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய மேன்மைகள் நமக்கே தெரியக்கூடிய நல்ல நாளுங்க தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும். கவலைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அதுவும் வருகின்ற மார்ச் மாசத்திலிருந்து உங்களுக்கு நிரந்தரமாக சில தொல்லைகள் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக விலகக்கூடிய அமைப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக இந்த வருட இறுதியிலிருந்து உங்களை எது தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த அமைப்புகள் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்டமே எனக்கு பக்கத்தில் இல்லைங்க, அதிர்ஷ்ட தேவதைன்னு சொல்கிறாங்களே அதை கண்ணாலேயும் பார்க்கல, நம்ம முயற்சி பண்ணி நம்ம பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ண முடியுதே தவிர மற்றவங்களை மாதிரி நம்மளும் ஜாலியாக இருக்க முடியல. இந்த மாதிரியான கருத்துக்கள் கொண்டிருப்பவர்களுக்கு கூட அந்த அதிர்ஷ்ட தேவதை பக்கத்திலேயே வரக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய கவலைகள் கூட விலகக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வீடு வாசல் பற்றிய கனவுகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சொந்த ஊர்லேயாவது ஒரு வீடு கட்டிடணும், அல்லது இருக்கிற ஊர்லேயாவது ஒரு மாநகரமாக இருந்தாலும் சென்னை, திருச்சி போன்ற நகரங்கள், மதுரை போன்ற, கோவை போன்ற நகரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது வாங்கிடணும்னு ஒரு கனவு இருக்கும் இல்லையா? அந்த கனவுகள் அப்படியே பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நானாவது வீடு கட்டுறதாவது, எனக்காவது வீடு அமையிறதாவது, ஃப்ளாட் அமையிறாவது என்பது மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறவங்களுக்கு கூட மற்றவர்களுடைய ஆதரவுனால வீடு வாகனம் போன்றவர்கள் அமைப்பதற்கான இந்த வருஷத்திலேயே அல்லது அடுத்த வருஷம் தை மாதத்துக்குள்ளேயே வீடு கட்டி குடி போகக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக 4ஆம் இடத்துல செவ்வாய் வலுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகரத்துடைய கஷ்டங்கள்லாம் மெதுமெதுவாக தீர்ந்திருக்கிறதுனால வாழ்வாதாரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குடியிருக்க ஒரு வீடு, ஒரு நிரந்தரமான வருமானம் போன்றவைகள் இனிமேல் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு 3 வருஷங்களுக்குள்ள அமைஞ்சே தீர வேண்டும் என்பதற்கான அஸ்திவாரங்கள் போடப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படாமல் மிகுந்த தைரியமாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இன்னும் 2 வார காலத்திற்குள்ள நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாள் மகரத்திற்கு இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தைரியமும் இளைய சகோதர உதவியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு தம்பி தங்கைகள்கிட்ட இருந்து இன்றைக்கு அண்ணன் அக்காலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கும். உங்கள் நேரடியான ஒரு தம்பி தங்கைகள் தான் மட்டும் இல்லை, சித்தப்பா பெரியப்பா மக்கள்னு சொல்ல இல்லையா, ஒன்று விட்ட தம்பி, எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் கூட பிறந்தவர், இந்த மாதிரியான ஒரு உறவு முறையில் தம்பியாக இருக்கக்கூடியவர்கள் தங்கையாக இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுடைய நிலைமையை பார்த்து தானாக முன்வந்து உதவிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஒரு மன தைரியம் இன்றைக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஒரு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை செய்வாங்க அப்படின்றது ஒரு விதி. மூன்றாம் இடத்துல அப்படி செவ்வாய் வலுத்திருப்பது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. கடந்த 2 வருஷங்களாக என்னதான் பின்னடைவுகள் இருந்தாலும் சரி, இதோ போனா போது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அப்படியே கஷ்டமே பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு மாசமோ 2 மாசமோ நான் நல்லா இருக்க போறேன் என்கின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கும்பத்திற்கு உண்மையில் இனிமேல் குடும்பத்தோடு குதூகலம் அப்படின்னே சொல்லிடுவேன். இந்த கோணா கோணா அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. உண்மையிலேயே கும்பத்தினர் குடும்பத்தோடு இப்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை வேனைகளும் அத்தனை வேதனைகளும் தீர்ந்து இனிமேல் குடும்பத்தோடு குதூகலமாக இருக்கக்கூடிய மாற்றங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அவரே பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். ராஜயோகாதிபதினு சொல்லுவோம். எப்பொழுதெல்லாம் ராசிக்கு ராஜயோகாதிபதிகள் ராசிநாதன் போன்றவர்கள் வலுக்கிறார்களோ அவர்கள் அப்போது அந்த விஷயத்துல நல்லவைகளை அந்த ராசிக்காரர்கள் அடைய வேண்டும். இப்போ 2ஆம் வீடு வலுத்திருக்கிறனால பணப்பற்றாக்குறை இருந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போது அந்த பற்றாக்குறை தீரக்கூடிய தன்மைகள் நன்றாக உண்டு. தந்தை வழி நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்பா கிட்ட இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அப்பா ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போட மாட்டேன்றாங்க, அல்லது இதை வந்து தம்பிக்கோ தங்கச்சிக்கோ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அண்ணனுக்கோ அக்காவுக்கோ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, என்ன கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு கண்ணில் வெண்ணெய் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்ற மாதிரி அப்பாவே நடந்துக்கிறாரு. நான் யார்கிட்ட போய் முறையிடுறது, தந்தையே இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு திக்கு தெரியாத காட்டில் என்பது போன்ற நிலையை அடைந்திருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தந்தை என்கின்ற ஆசான் நிச்சயமாக நமக்கு தவறுகளை செய்ய மாட்டார் என்கின்ற உறுதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நம்மளும் நம்ம கேரக்டரை கொஞ்சம் மாற்றிக்கணுங்க. பெரியவங்களுக்கு வந்து நம்பிக்கை வர்ற மாதிரி நம்ம நடந்தால் தானே நம்மை பற்றி அவர்கள் நமக்கு ஏதாவது செய்யலாம் என்று யோசிப்பார்கள் என்கின்ற புதிய ஞானோதயம் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆகவே அப்பா கைவிட மாட்டார், அப்பா வழி சொந்தங்கள் அப்பா வழி சொத்துக்களும் கையை விட்டு போகாது என்கின்ற ஒரு மன உறுதியும் வாக்குறுதியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மீனத்திற்கு இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். பழமொழிகளுடைய அர்த்தம் என்னங்கய்யா? ஜோதிடத்தில் வந்து பழமொழிகளாக இருக்கே, எங்கே போனாலும் பழமொழிகளாக சொல்லி அதற்கொரு பாட்டு சொல்லி அதற்கொரு அர்த்தம் சொல்லி அதற்கொரு பலன் சொல்லுகிறார்களே அப்படின்னு கேட்டதற்கு நேற்று வந்து ஒரு 3 பழமொழிகளுடைய விளக்கத்தை பார்த்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான இன்னொரு 3 பழமொழியை பற்றி பார்ப்போம். ரோஹிணி நட்சத்திரம் மாமனுக்கு ஆகாது, அதுவும் குறிப்பாக தாய்மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு நீடித்த நம்பிக்கை வேரூன்றி கிடக்குது. இன்னொன்று பரணி தரணி ஆளும்னு சொல்லுவாங்க, மகம் ஜெகமாளும்னு சொல்லுவாங்க. நேற்றே நான் சொன்னேன், தமிழ் வந்து உயர்தனி செம்மொழி, இங்கே எதுக மோனைகளுக்கு பஞ்சமே இல்லை. உலகின் உன்னத முதல் மொழியாச்சே நம்ம மொழி. நம்ம மொழியில் இல்லாத இலக்கியமா இலக்கணமா? அந்த அமைப்பின்படி அப்படியே அந்த கஷ்ட நஷ்டம் இஷ்டம் அப்படின்ற மாதிரியான எதுகை முனை அமைப்புகளோடு வார்த்தைகள் வந்து விட்டாலே அந்த இடத்துல பழமொழி பிறந்துடும். சரிங்க, உண்மையிலே இந்த தாய்மாமனுக்கு ஆகாதுன்ற ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தா தாய்மாமனுக்கு ஆகாதுன்றது உண்மையான்னு பார்த்தா கண்டிப்பாக உண்மை கிடையாதுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த எத்தனையோ குழந்தைகள் தாய்மாமனை அப்படியே தலைமேல தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடக்கூடிய அளவிற்கு நன்றாக தாய்மாமனுக்கும் அவரை பிடிக்கும், அவரும் தாய்மாமனை ரொம்ப விரும்புவார். உண்மையிலேயே புதன் கிரகம் வலுத்திருந்தாலே தாய்மாமன் நல்ல தாய்மாமனாக, இவர் தாய்மாமனுக்கு செய்யக்கூடியவராக அப்படி இப்படின்னு வந்துடும். நட்சத்திரங்களுக்குள்ள எந்த விதமான பண்புகளும் காரகத்துவங்களும் செயல்பாடுகளும் இல்லை என்பதை நம்முடைய விளக்க பகுதியில் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். அப்ப நட்சத்திரங்களுக்குள்ள ஒன்று இருக்கின்றதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரோகிணியில தாய்மாமனுக்கு ஆகாதுன்றது வந்தது என்ன? நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர். அவருடைய அம்சத்தின் அடிப்படையில் அவர் தாய்மாமனை அவர் வந்து ஒரு மாதிரியாக சம்ஹாரம் பண்ணினார் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் தான் நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தெய்வங்களை முன்மாதிரியாக கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய குழந்தைகளுக்கும் அப்படித்தான் தாய்மாமனுக்கு ரோகிணி ஆகாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி எத்தனையோ ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தாய்மாமனோடு உறவு கொண்டாடி மிக அற்புதமாக இருக்கிறார்கள். ஆகவே இது பழமொழிக்கு அப்பாற்பட்ட உண்மை என்பதுதான் உண்மை. பரணி தரணியாலும் இப்படித்தாங்க. பரணி நட்சத்திரம்னா மேஷராசிங்க. மேஷராசி நட்சத்திரத்தில் பிறந்தார் ஒருத்தர் தரணி என்கின்ற அந்த பூமியை ஆழ்வாரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதில் ஆள்பவர்களும் இருக்கிறார்கள், அந்த அதிகாரம் கிடைக்காதவர்களும் இருக்கிறார்கள். சந்திரன் சுபத்துவமாக இருக்கும்போது மட்டுமே ஒரு நிலையில அது நல்லா இருக்கும். இதை வந்து எப்படி சொல்றதா இருந்தால் ஒரு மாதிரியான ஐப்பசி பௌர்ணமின்னு சொல்லுவோம் இல்லையா? ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கு தரணி நட்சத்திர பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் ஒளி மிகுந்த தன்மையில் இருப்பார். இன்னொன்று 10ஆம் இடம்லாம் வலுத்திருக்கணும். ஆக ஒரு தனி பழமொழியில எதுவுமே கிடையாது. இந்த பரணி தரணியாளும் என்பது ஒரு எதுகை மோனைக்காக சொல்லப்பட்ட ஒன்றுதான். மகம் ஜெகத்தையாளும் என்பதை அப்படியே வேற மாதிரி சொல்லிடலாம். இந்த மாசி மகத்தன்றைக்கு சூரியனும் சிம்மமும் ஒளி பொருந்திய அமைப்பில் மகம் நட்சத்திரத்தை கொண்ட ஒரு நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் அந்த சிம்மராசிக்கு பின்னாடி இருக்கு. சிம்மம் ராஜராசி என்பதால் மகம் நட்சத்திரத்தில் பெரும்பாலான அரசர்கள் பிறந்திருப்பதை பார்த்து, அதுவும் பௌர்ணமி தாங்க. பௌர்ணமிக்கு இருக்கின்ற சிறப்பை நம்முடைய விளக்க பகுதியில் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். இந்த மகம் ஜெகத்தையாளும் என்பதற்கான ஏராளமான ஒரு உதாரணங்கள் இருக்கின்றன. ஆயினும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு அரசர்களாகவோ அரசிகளாகவோ ஆயிடுறது இல்லையே. அந்த மகம் என்பது மாசி மகமாக இருக்க வேண்டும். அந்த மாசி மகத்தில் பிறந்திருந்த அந்த மாசி மகம் தான் பௌர்ணமி நாளுங்க. மற்ற எல்லா மக நட்சத்திரமும் பௌர்ணமி நாளாக வராது. மாசி மகத்தில் பிறந்தவர்கள் பௌர்ணமி அன்றைக்கு பிறந்திருப்பார்கள், முன்பின்னாக பிறந்திருப்பார்கள். அதே நேரத்தில் அப்படிப்பட்டவர்களும் அந்த பௌர்ணமி அன்னைக்கும் லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்குமே, குறைஞ்சது ஒரு 20,000 பேராவது பிறந்திருப்பாங்களே ஒவ்வொரு வருஷமும். அவங்க எல்லாம் ராஜாக்கள் இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லக்னாதிபதி என்கின்ற ஒரு அமைப்பை நான் சொல்லிடுவேன். கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, தலை நல்லா இல்லைங்களேயா அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றேன் இல்லையா?
ஆக மாசி மகத்தில் பிறந்திருந்தாலும் கூட லக்னாதிபதி வலுவாக இருந்து 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி வலுவாக இருந்து எல்லா நிலைகளிலையும் சகல அமைப்புகளையும் ஜாதகம் பொருந்தியிருக்கும் போது தான் இந்த மகம் ஜகத்தை ஆளும் என்கின்ற மாசி மகம் ஜகத்தை ஆளுகின்ற நிகழ்வு கண்டிப்பாக நடக்கிறது என்பதே உண்மை. நாளைக்கு மற்ற விஷயங்களை கொஞ்சம் பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.